நீ தான் இங்க நல்ல இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறீல, அதுலயும் உங்க முதலாளிய பெரிய வள்ளல் வள்ளல் எல்லாரும் பாராட்டுறாங்க ஊர்ல.
எங்க முதலாளி தான்?
ஆமா, கர்ணனுக்கு அப்புறம் அவர் தான் நம்மள.
ஐயோ, அவன் கஞ்சன்லயும் கஞ்சன், வடிகட்டின கஞ்சனாச்சே.
கத்தாதீங்க கத்தாதீங்க, யாரும் கத்தாதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் போடுறேன். ஆமா, நாட்டுல இந்த ஒரு தர்மம் தான் விடாம நான் செஞ்சுக்கிட்டு வர்றது காரணம். பாவம் ஏழைங்கள் இப்படி துடிக்கிறாங்க பசியால. நாட்டுல குரோஸ் கணக்கா கட்சி இருக்கு, எவன் கவனிக்கிறான்? எவனுக்கு பாவம்னு தெரியுது? ஒரு பயலும் கவனிக்கிறது இல்ல. தான் அடுத்த ஜென்மம் இருக்குன்னு சொல்றான். பழையபடி திரும்பி வந்தா போச்சு.
சாமி ஊருகா
ஊறுகாயா சாப்பிடு, ஊறுகாய் சாப்பிடுறா, எல்லாம் சாப்பிடுங்க, அவ்வளவுதான். நமக்கு திருப்தியா இருக்கணும். காசு
இந்த.
போடா பிச்சைக்கார பையல, ஒரணா குடுக்குறியடா. சாம்பார் சோறு திங்கல என்ன? சாம்பார் சோறு ஒன்றைனா வெறும் சோறு ஓரணா. நம்ம பிசினஸ் வேற என்ன? ஒரணா ஒன்றைனா ஒன்றைனா ஒரணா. சரி அப்பாடா.
ஐயோ கர்மம், என்ன இது அற்பத்தனமா இருக்கு. பத்து லட்சம் ரூபாய்க்கு உர தொழில் வச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய பங்களா, காரு, வீடு, சொத்து, சொகை எல்லாம் வச்சுட்டு சாதத்தை வைக்கிறீங்களே, உங்களுக்கு மான கடை இல்ல?
என்ன வித்தா என்னடி? ஒவ்வொருத்தன் எதையோ வைக்கிறான். நான் பாவம் ஏழைங்க, அதுங்களுக்கு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு உடம்பு கெட்டு போகுதேன்னு நினைச்சு வீட்டு சோறு சீப்பான விலைக்கு விற்கிறேன்.
ஐயோ பாவம்,
பத்து ரூபாய் கொடுத்தாலும் ஹோட்டல்ல வீட்டு சோறு போடுவானாடா? அப்ப கேள அந்த பசங்களை. நான் அப்படி வித்துதான் சம்பாரிச்சு பணக்காரனான. என் கொலை தொழில நான் விடவே மாட்டேன். இந்த பார், உனக்கு ஒண்ணு சொல்லி வைக்கிறேன். நீ மூணாந்தாரம், உனக்கு ஒண்ணு விஷயம் புரியாது. இதுல எல்லாம் என்ன கண்டிக்க ஆரம்பிச்ச அப்புறம் நாலாந்தாரம் ஒண்ணு வச்சுக்குவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ஐயோ கர்மம்.
இங்கெல்லாம் வராத. இந்த புளிச்ச மோர் கொஞ்சம் இருக்கும், இந்த வெறும் சோத்துல கொண்டாந்து ஊத்து. ஓட்டோ டில் பஹார்னு
பேரை மாத்தி வித்தா எல்லாம் பயில வாங்கி சாப்பிடுவான்.